கண்ணன் சாதாரணமானவன் அல்லன். அவன் வந்து அவதரித்த விதமே ஒரு ரகசியம். தன் அடியார்கள் மீது கொண்ட அன்பினால் கம்சனின் சாம்ராஜ்யத்தையும் அச்சத்தினால் நடுங்க வைத்த பெருமான் அவன். அந்தப் பிறப்பின் சூழ்ச்சியை பாடுகிறாள் ஆண்டாள்.
ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரடன் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
தேவகி எனும் ஒரு தாய்க்கு மகனாகப் பிறந்து அதே இரவில் யசோதை எனும் வேறொரு தாய்க்கு மகனாக மறைந்து வளரத் தொடங்கினாயே. உன்னுடைய பிறப்பைத் தாங்கிக் கொள்ள இயலாதவனாகி உனக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தானே அந்த கம்சன், அவனுடைய அந்த கொடிய எண்ணத்தையெல்லாம் தவறாகும்படி செய்து அவனுடைய வயிற்றுக்குள்ளேயே தணியாத நெருப்பைப் போல அச்சத்தையும் துன்பத்தையும் உண்டாக்கி நின்றிருக்கிறாயே. உன்னை நாங்கள் விருப்பத்துடன் நாடி வந்திருக்கிறோம். நீ எமக்கு அருள் என்னும் அந்த பறைப்பலனை அளித்தருளுவாயாக. உனக்குப் பொருத்தமான அருட்செல்வத்தையும் நீ செய்த வீரச் செயல்களையும் நாங்கள் பாடுவோம். நீயே எங்களுக்கு பறை அளித்தால் இந்த உலகியல் வருத்தங்கள் யாவும் தீர்ந்து நாங்கள் என்றும் மகிழ்ந்து வாழ்வோமே.